Welcome to Yaso Miss Channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மட்டன் சுவையில் உருளைக்கிழங்கு வச்சு நம்ம ஒரு குழம்பு வைக்க போகிறோங்க. அதுக்காக மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கா ஒரு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இனி இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிருங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சா அரைபடாதுங்க. கசகசா வந்து நல்லா அரைச்சாதான் டேஸ்ட் கிடைக்கும். அதனால அம்மியில் வச்சு அரைச்சிக்குவேன். நீங்கள் வேணால் ஊற வச்சு அப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கோங்க.
பொரிஞ்சிருச்சு பாருங்கள் கசகசா. இது தனியாக எடுத்துக்கலாம்.
திரும்ப அதே கடாயில் நம்ம கையில் பாருங்கள் இந்த அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். முழு கை இல்லைங்க, முன்னாடி இருப்பாருங்க. முழுசாக சேர்த்தாமல் இந்த அளவுக்கு சேர்த்துனா போதும்.
இது கூட ஒரு அஞ்சு வரமிளகா, அதாவது காரம் வந்து உருளைக்கிழங்கு வந்து காரம் இழுக்காதுங்க, காரம் வந்து கம்மியாக தான் போடணும். ஒரு நாலு அஞ்சு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு பட்டையை உடச்சி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். ஏன் எண்ணெய் விடாமல் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கணும். நல்லா வறுபட்டுருச்சுங்க, நல்லா மணம் வருது. இப்போ இதை எடுத்துக்கலாம். திரும்ப அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இதில் கால் கிலோ அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கட்டுங்க. இதுலேயே நாட்டு பூண்டுங்க ஒரு பத்து பல் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஆர்க்கு கருவேப்பிலை. வெங்காயம் பாருங்கள் அரைவாசி வதங்கிடுச்சு. இப்போ ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி நிறையா சேர்த்தக்கூடாதுங்க, உருளைக்கிழங்குல வந்து புளிப்பு ஏறிடும். நிறைய தக்காளி போடக்கூடாது. ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கறக்குள்ள நம்ம கசகசாவை அம்மியில் அரைச்சிக்கலாம். இந்த மிளகு சீரகமெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வதங்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சுங்க. இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நல்லா பொடி பண்ணியாச்சுங்க. இது இப்படியே இருக்கட்டும். வெங்காயம் வதக்கினதுக்கப்புறம் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் வறுத்து வச்ச கசகசாவை இந்த அம்மியில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் நைஸாக அரைச்சாச்சு. டக்குன்னு அரைப்பட்டுரும், ரொம்ப நேரம்லாம் வேண்டியது இல்லைங்க, ஈஸியாக அரைச்சிடலாம். இப்போ நம்ம இதையெல்லாம் வலிச்செடுத்து கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக தேங்காய் துருவல் இந்த அளவுக்கு போட்டால் போதுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை தோலோடவே சேர்த்துருக்கேன்.
இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கரில் வைக்க போகிறேங்க. நீங்கள் மண் சட்டியில் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். நான் நான் குக்கரில் மாற்றிக்கிறேன் இதையே.
எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதுலேயே கசகசா அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
இப்போ இதை அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே இது கூட தாளிப்பும் சேர்த்துக்கலாம். இது ஓப்பன்லேயே இருக்கட்டுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். வெங்காயம் வதக்கணும். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சதையும் கடுகு, கடுகு பொரிஞ்சதையும் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஆக்கு கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கலாம்.
கிழங்குல ஃபோர்க்கால் எல்லா பக்கமும் குத்தி விட்டுக்கோங்க.
இந்த உருளைக்கிழங்குக்கு மேலே லேசாக பொடியை உப்பு தூவிக்கலாங்க. அப்படியே இந்த எண்ணெயில் பெரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டியாச்சு. இப்போ பக்கத்தில் குழம்பு வந்து நம்ம குக்கரில் மூடி வைக்காமல் வச்சுருக்கோம், கொதிக்குது. அதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லா உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணி இதோட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டு ஒரு விசில் விட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிக்கலாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டோங்க. நம்ம குழம்பு மட்டும்தான் பச்சை வாசனை போகணும், அதனால தான் ஒரு விசில் போதும்.
இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி மண் சட்டிக்கு மாற்றிக்கலாங்க.
பாருங்கள், அட்டகாசமாக கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.